இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த பல தம்பிமார்கள் எங்களை அணில் குஞ்சென்றும் விசிலடிச்சான் குஞ்சென்றும் சொல்லாதீர்கள் என்று சமூக வலைத்தளங்களில் கமெண்ட் செய்கிறார்கள். அவர்களுக்கான பதில்தான் இந்த வீடியோ. ஒரு கட்சிக்கு சின்னம் கிடைப்பது என்பது அந்த கட்சியின் பெருமை. ஆனால் அந்த அடையாளம் மக்களிடம் நற்பெயரை ஈட்ட வேண்டுமே தவிர எரிச்சலை தரக்கூடாது. தவெகவிற்கு விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டதிலிருந்து பஸ் ஸ்டாண்ட் போன்ற பொது இடங்களில் சில தொண்டர்கள் நடந்து கொள்ளும் விதம் பெரிய விவாதமாக மாறியிருக்கிறது. இது ஒரு கட்சியின் வளர்ச்சியா அல்லது ஆரம்பத்திலேயே விழப்போகும் சறுக்கலா? இது உங்கள் அரசியல் முதிர்ச்சியை காட்டுகிறதா அல்லது ஒரு முதிர்ச்சியற்ற தலைமையின் கீழ் இருக்கும் கூட்டத்தை காட்டுகிறதா? பஸ் ஸ்டாண்ட் என்பது பொதுமக்கள் கூடும் இடம். அங்கே போய் அரசியல் சர்க்கஸ் செய்யக்கூடாது. ஒரு நடுத்தரு வர்க்கத்து மனிதன் வேலை முடித்து களைப்போடு வீடு திரும்புகிறான். மருத்துவமனைக்கு செல்பவர்கள், கை குழந்தையுடன் இருக்கும் தாய்மார்கள் என பலரும் அமைதியை எதிர்பார்க்க இடம் அது. அங்கே போய் போட்டி போட்டுக்கொண்டு விசில் ஊதினால் அது சின்னத்தின் மீது ஈர்ப்பை ஏற்படுத்தாது, மாறாக கட்சியின் மீது வெறுப்பைத்தான் உருவாக்கும். விசில் என்பது ஒரு சின்னம், அது சத்தம் போடும் கருவி அல்ல. சின்னம் என்பது ஓட்டு போடும்போது அடையாளம் காண்பதற்குத்தான். அதை ஒளி மாசு ஏற்படுத்தும் கருவியாக பயன்படுத்துவது தவெக தொண்டர்கள் இன்னும் தங்களை ஒரு ரசிகர் மன்றமாகவே பார்க்கிறார்கள் என்பதற்கு சான்று. அரசியல் என்பது பொது நலம், ரசிகர் மன்றம் என்பது தனிநபர் கொண்டாட்டம். இந்த இரண்டிற்கும் இடையில் இருக்கும் அந்த மெல்லிய கோடு தவெகவில் சிதைந்துவிட்டது. எந்த ஒரு அமைப்பிலும் தொண்டன் தப்பு செய்தால் தலைவன் தான் பொறுப்பு. விஜய் அவர்கள் பேசும்போது இராணுவ கட்டமைப்பு என்றெல்லாம் பெரிய வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். ஆனால் அவரது நண்பா நண்பிகள் பொதுமக்களுக்கு இடையூறு செய்யும் பொழுது தலைமை ஏன் மௌனமாக இருக்கிறது? ஒரு வலுவான தலைமை என்பது தவறு செய்யும் தொண்டனை உடனே கண்டிப்பதில் தான் இருக்கிறது. என் தொண்டன் எதை வேண்டுமானாலும் செய்வான், நான் அமைதியாக இருப்பேன் என்பது ஆளுமை கிடையாது. அது ஒரு நிர்வாக தோல்வி. நீங்கள் நாம் தமிழர் கட்சி தம்பி தங்கைகளிடம் இருந்து நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கும் போது அதற்கு ஒரு வரைமுறை இருக்கும். ஆனால் இங்கே விசில் கிடைத்து விட்டது என்றதும் அதில் யாரை பாதிக்கும் என்று கூட யோசிக்காமல் செயல்படுவது தலைமைக்கும் தொண்டர்களுக்கும் இடையில் இருக்கும் இடைவெளியை காட்டுகிறது. சொந்த தொண்டர்களே வழிநடத்த தெரியாத ஒரு தலைமை ஒரு மாநிலத்தை எப்படி வழி நடத்தும் என்ற நியாயமான சந்தேகம் மக்களுக்கு எழுகிறது. விஜய் அரசியலுக்கு வரும்போது இளைஞர்கள் மற்றும் பெண்கள் மத்தியில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் இப்போது நடக்கும் இந்த விசில் கலாச்சாரம் குடும்ப பெண்களை முகம் சுளிக்க வைக்கிறது.
மாற்றம் தருவார்கள் என்று நம்பியவர்களுக்கு இவர்கள் பழைய கட்சிகளை விட மோசமானவர்களாக தெரிகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்திடம் அதிகாரம் கிடைத்தால் மக்களின் நிலைமை என்னவாகும்? இதற்கெல்லாம் சேர்த்து தேர்தலின் போது மக்கள் சரியான பாடம் கற்பிப்பார்கள். ஒரு கட்சியின் வலிமை அதன் சின்னத்தில் இல்லை, அதன் செயலில்தான் இருக்கிறது. கொண்டாட்டம் என்பது அடுத்தவரின் அமைதியை கெடுக்கக்கூடாது. தலைமை உடனே தலையிட்டு பொதுமக்களுக்கு இடையூறு செய்யும் தொண்டர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் விசிலடிச்சான் குஞ்சுகள் என்ற பட்டம் நிரந்தரமாகிவிடும். அரசியலில் கோமாளித்தனங்களை விட அமைதியாக பணியாற்றுபவர்களையே மக்கள் விரும்புவார்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்க பகுதியில் தவெகவினர் செயல்பாடுகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.